ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. உலகெங்கும் வாழக்கூடிய NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்போது நாம் பார்க்கக்கூடியது கார்த்திகை மாத 12 ராசி பலன்களை நம்ம பார்க்க போறோம். இந்த 12 ராசிகளுக்கு நேரங்கள் யோகங்கள்லாம் எப்படி இருக்கும், என்னென்ன மாற்றங்கள் நமக்கு வரப்போறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாகவே கார்த்திகை மாதம் என்று சொல்வதற்கு வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐயப்பனுக்கு மிகவும் உகந்த ஒரு மாதம். 48 நாள் விரதம் இருந்து சபரிமலைக்கு செல்லக்கூடிய ஒரு யோகம் அம்சம் உண்டு. சில பேர் அதை தொடர்ந்து செய்யக்கூடியவர்கள், அதாவது ஐப்பசி மாசமே மாலை போட்டு கார்த்திகை மாதம் முழுவதும் விரதம் இருந்து செல்பவர்கள் இருக்கிறார்கள். அதே போல இந்த கார்த்திகை மாதம் என்று சொல்லக்கூடியது கார்த்திகை சோமவாரம் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானுக்கு உகந்த ஒரு மாதமாக அமைகிறது. கார்த்திகை சோமவாரம் எல்லா ஆலயங்களிலும் சங்காபிஷேகமானது தொடர்ந்து எல்லா ஆலயங்களிலும் திங்கட்கிழமை திங்கட்கிழமை சாயங்காலத்துல அவரவர் சக்திக்கு ஏற்ப நடைபெறும். அவரவர் சக்திக்கு ஏற்ப ஒரு 108 சங்காபிஷேகம், 1008 சங்காபிஷேகம், 10,008 சங்காபிஷேகம் ஹோமத்தோடு நடைபெறுகிறது. உபயமாகவே எல்லாரும் எடுத்து செய்யக்கூடிய அளவுக்கு உண்டு. அப்போது இந்த 12 ராசிகள், இந்த ராசி கட்டங்கள், ராசிகள்லாம் எப்படி இருக்கு, 12 ராசிகள் என்னென்ன சொல்றது அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். 12 ராசிகளுக்கான பலன்கள் அப்படின்னு சொல்லும்போது கார்த்திகை மாசத்துல எந்தெந்த ராசி என்னென்ன கட்டத்துல இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். எந்தெந்த கிரகங்கள் இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா இந்த மேஷத்துல வந்து பாத்தீங்கன்னா கிரகங்கள் கிடையாது. ரிஷபத்துல, மிதுனத்துல, கடகத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு, அதே போல சிம்மத்துல ஜாதகத்துல கேது, கன்னியில கிரகங்கள் கிடையாது. துலாம்ல புதன், சுக்ரன், சந்திரன். அதே போல அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா விருச்சகத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், தனுசு, மகரம், கும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு, சனி, மீனத்துல கிரகங்கள் கிடையாது. இந்த அமைப்புல தான் இருக்கு. அப்போ இந்த ராசி பலன்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது இதை வைத்து 12 ராசிகளுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும், உங்களுடைய பிளஸ் மைனஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் என்ன சொல்ல வந்திருக்கேன், என்ன சொல்லியிருக்கேன், என்ன ஸ்லோகம் சொல்லி கொடுத்திருக்கேன், என்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம ராசிக்கு இந்த கார்த்திகை மாசமானது எப்படி இருக்கும், கார்த்திகை மாசத்துல என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிறைய சக்சஸ் ஆகும், என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே சிம்ம ராசி அப்படின்னு சொல்லும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா பின்வாங்குவது என்பது உங்களுடைய சரித்திரத்திலேயே கிடையாது. இனிமேல் முன்னு வச்ச கால பின் வைக்கிறதே கிடையாது. இனிமேல் எதா இருந்தாலும் வா பாத்துக்கலாம், என்னடா நடக்க போகுது வாடா பாத்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். ஏன்னா சிம்ம ராசி பொறுத்த அளவுக்கு அந்த அளவுக்கு பிரச்சனைகளையும் நிறைய நீங்க சந்திச்சிட்டீங்க. நான் ஏற்கனவே எனக்கு ஒரு இன்ஸ்டாகிராம்ல ஒரு அம்மா மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, எல்லாரும் சிம்மராசிக்கு ஆஹா ஓஹோன்னுலாம் இருக்கும்னு சொன்னாங்க, நீங்க ஒருத்தர் தான் சாமி எனக்கு சரியா சொல்லியிருந்தீங்க அப்படின்னு சொன்னாங்க. எதுக்காக சொல்றேன்னு, சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு அந்த பிரச்சனைகளை கடந்து வந்தாச்சு. இனிமேல் வரக்கூடிய ஒவ்வொரு காலகட்டமும் சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கும். என்ன அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதம் உங்கள் பேர் புகழ் மதிப்பு உயர கொடுக்கப்பட்ட நேரம்னு சொல்லலாம். சில நாட்கள் அமைதியாக இருந்தீங்க, சில பிரச்சனைகள்லாம் வரட்டும், என்னென்னலாம் செய்யலாம்னு சில நாட்கள் பொறுமையா இருந்தீங்க. இப்ப அதுக்கெல்லாம் வெற்றி அடையக்கூடிய நேரம் வந்தாச்சு. இனிமேல் உங்களுக்கு நிறைய சக்சஸா இருக்கும். ஏன் கலைத்துறையில இருப்பவர்களுக்கு கூட நிறைய சக்சஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் வந்தாச்சு. வீட்டில் பெரிய பெரிய நிறைய நல்ல மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும். சில காலம் நீங்க உங்க மனசுல இருக்கக்கூடிய இந்த மன அழுத்தங்கள்லாம் குறைஞ்சு ஓரளவுக்கு சரியா இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். தூரமாக இருந்த உறவுகள் கூட மீண்டும் நெருங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேசாமையே இருக்காம பாருங்க உறவுக்காரர்கள் சில பேர் இப்ப வருவான் பேசுறதுக்கு, என்னப்பா சாரிப்பா என்னால் வர முடியல அப்படி ஏதாவது ஒண்ணு சொல்லி பேசுறதுக்கு அப்பதான் உள்ள வருவான். யாரெல்லாம் உங்களை எதிர்த்தார்களோ அவங்கெல்லாம் உள்ள வரத்துக்கான வாய்ப்புகள் வரும். ஆனால் உங்களை எதிர்ப்பவர்கள் அது அந்த மாதிரி இருக்கக்கூடிய நீங்கள் வந்து பேசும்போது நீங்கள் பேசுறது சரியாக பேச வேண்டும். இப்போ உங்களுடைய காலம் ஆரம்பிச்சாச்சு, உங்களுடைய ரவுண்ட் ஆரம்பிச்சாச்சுன்னு சொல்லலாம். இனிமேல் நீங்க எப்படி பேசணும் என்ன பண்ணணுங்கிறது இனிமேல் உங்க கையில தான் இருக்கு. இது உயர்வு. இனிமேல் வேலை வாய்ப்பு, உங்களுடைய சொந்த தொழில் எல்லாமே இருக்கட்டுமே, இது இனிமேல் உயர்வான உயர்வு. இனிமேல் உங்களுக்கு தனியாக ஒரு ரெகக்னேஷனே கிடைக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். முன்பு செய்த வேலைகள் இப்போது நிறைய, முன்னாடி நீங்க செஞ்ச விஷயத்துக்குலாம் இப்ப நிறைய பாராட்டுகள், நிறைய நல்ல விஷயங்களை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் எடுத்த முடிவு மற்றவர்களுக்கு வழிகாட்ட போகிறது. வெற்றி உங்களுக்கு அடுத்தது, உங்களுக்கு வெற்றிக்கான கதவு உங்களுக்கு திறக்கக்கூடிய நேரங்கள் உங்கள் ராசிப்படி வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். பணம் வரும். சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பணம் வந்து பார்த்தீங்கன்னா செலவுகள் அதிகரிக்கும். சான் ஏறினா முளைஞ்சிருக்கும். 10 ரூபா சம்பாரிச்சு 50 ரூபா செலவு வரும். சில நேரத்தில் செலவுகள் இருக்க தான் இருக்கும். புதிய வியாபார கான்ட்ராக்டுகள் பயனளிக்கும். நிலம், பில்டிங் கான்ட்ராக்ட் சம்பந்தமான நிறைய நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்கள் ராசிப்படி வருவதற்கான வாய்ப்புகள் ஜாதகத்தில் சிறப்பாக இருக்கும். உங்கள் அன்பு ஆழமானது, அதே போல வலுவானது. காதலில் கூட நல்ல உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. திருமணத்திற்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் கை கொடுக்கும். நல்ல மேட்ச் ஆகி நல்லா ஃபைனலைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். தாமதமானாலும் சிறப்பாக நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் சிம்மராசிக்கு உண்டு. நன்மைகள் பரிசு பெறுதல், அதே போல வாய்ப்பு திறப்பு, அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரியோர்களிடமிருந்து நிறைய பாராட்டுகள் எல்லாம் இருக்கக்கூடியதாக இருக்கும். மரியாதை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இந்த கார்த்திகை மாசத்துல வரும். சில நேரத்துல நீங்க சீக்கிரமா கோவப்படுறது, மற்றவர்கள் எளிதில் நம்புவது, இதெல்லாம் கொஞ்சம் இதில் கவனமாக இருந்தால் முடிவுகள் உங்கள் பக்கம் நிறைய சக்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதய துடிப்பு, பிபி இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. தினமும் காலை 10 நிமிடம் பிராணாயாமம் பண்றது உங்களுக்கு சிறப்பு. உடல், மனம், சிந்தனை அமைதியாகும். ஞாயிற்றுக்கிழமையில நெய் விளக்கு ஏத்துறது ஒரு பழக்கமா வச்சுக்கோங்க. எப்போதுமே ஞாயிற்றுக்கிழமையில நவகிரகத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கோ சிவபெருமானுக்கோ ஸோ வந்து ஞாயிற்றுக்கிழமையில விளக்கேற்றணும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. பொதுவாகவே வந்து கணவன் மனைவி அப்படிங்கிறது சில ஒற்றுமைகள் அப்படிங்கிறது இருக்கும் ஒண்ணு. அதே போல அடுத்ததாக வந்து தனியார் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். தொழில் வேலை வாய்ப்புல இருப்பவர்களுக்கு நல்ல சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். குடும்பம் அதை பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு நிறைய சக்சஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் வரும். பண விஷயத்துல நீங்க எல்லாம் ரொம்ப கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. கடன் கொஞ்சம் கொஞ்சமா தான் தீரும். எடுத்தோடனே கடன் தீரும் சொல்ல முடியாது. புதிய வீடு கட்டுறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, மனை வாங்குறதுக்கு மாதிரியான நிறைய நல்ல விஷயங்கள் பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. நம்ம தான் கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கணும். இந்த சொத்து கேஸ் சம்பந்தமானதெல்லாம் சில விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து நிறைய நடக்கக்கூடிய நிறைய நல்ல வாய்ப்புகள் ஜாதகத்துல வரும். விவாகரத்து சம்பந்தமான சொத்து சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து கொஞ்சம் கைகூடி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. விவாகரத்து சம்பந்தமான கேஸ் கொஞ்சம் கைகூடி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சொத்து சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமா கைகூடி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சொத்து வாங்குறீங்களா, வில்லங்கம் இல்லாமல் பார்த்து வாங்குறது சிறப்பு. மாணவ மாணவிகளுக்கு படிப்பு சுமாரா இருக்கும். படிப்பு சம்பந்தமானதுல சுமாரா தான் இருக்கு. இன்னும் நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணணும். கான்சன்ட்ரேட் பண்ணலன்னா சரியா வராது. படிப்புல நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணணும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா பெரியோர்களின் உடல்நிலையில் அக்கறை தேவை. மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். உங்கள் தாயாரின் உடல்நிலை அதிக கவனத்தோடு நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு சுப விரயம் நிறைய வரும். சுபகாரியத்துக்கு கல்யாணம் பண்றது, ஒரு இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பண்றது, பேர் புகழோட இருக்கக்கூடிய நிறைய அடுத்தடுத்து சொல்லி வச்ச மாதிரி அடுத்தடுத்து நிறைய சக்சஸ் பண்ணுவீங்க. யார் யாரெல்லாம் உங்களை இகழ்ந்தார்களோ அவர் அத்தனை பேரும் உங்களை புகழக்கூடிய சூழ்நிலைகள் வரும். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதே போல திருமண தடை நீங்கும். திருமணம் இரண்டாம் திருமணம்லாம் கூடி வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல திருமண யோகங்கள்லாம் சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். 1, 10, 19, 28 எல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமானதாக இருக்கும். எப்போதுமே உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு நான் சொன்னேன், இன்னைக்கு இப்ப நான் கொடுக்கறது வந்து 85% வரைக்குமே உங்களுடைய கார்த்திகை மாசத்துக்கு நல்லா சிறப்பா இருக்கு அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். தெய்வ வழிபாட்டுல நிறைய ஈடுபாடுல நிறைய இருக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். குரு வழிபாடு நிறைய பண்ணுங்க. குரு வழிபாடுன்றது நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வழிபாடு எவ்வளவு செய்றீங்களோ அவ்வளவுக்குள்ளோட உங்களுடைய சிறப்பாக இருப்பீங்க. சுபம். வாழ்க வளமுடன்.